கருத்து கணிப்பில் தொடர்ந்து முன்னேறும் தளபதியின் தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் என்னும் கட்சியை தொடங்கி தற்போது ஆளுகின்ற கட்சியையும் ஆண்ட கட்சியையும் ஒவ்வொரு நாளும் தூங்க விடாமல் செய்கின்ற அளவிற்கு தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு கொண்டு வருகிறது தளபதியின் தமிழக வெற்றி கழகம். மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்து ஆர்ப்பாட்டம், போராட்டம் போன்றவற்றை நடத்தி கொண்டும் நீர்மோர் பந்தல்கள் அமைத்தல், படிப்பகம், இலவச வீடு வழங்கும் திட்டம், மருத்துவ முகாம்கள் என பல நலத்திட்ட உதவிகளை செய்வதிலும் தளபதியின் இளம் தோழர்கள் விர்ச்சுவல் வாரியர்ஸாக செயல்பட்டு வருகின்றனர். பொதுமக்கள் மத்தியிலும் தளபதியின் தமிழக வெற்றி கழகத்திற்கு நாளுக்கு நாள் ஆதரவு பெருகிக் கொண்டே வருகிறது. இந்நிலையில் பூல்மித்ரா என்கிற தனியார் நிறுவனம் நடத்திய ஆய்வில் தமிழக வெற்றி கழகத்தால் தமிழகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அவர்கள் பொதுமக்களிடம் நடத்திய ஆய்வு முடிவில் தமிழக வெற்றி கழகத்திற்கு தொண்ணூற்றி ஐந்து முதல் நூற்றி ஐந்து சீட்டுகளும், திமுக கூட்டணிக்கு எழுபத்தி எட்டு முதல் எண்பத்தி ஐந்து சீட்டுகளும், அதிமுக கூட்டணிக்கு ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து சீட்டுகளும், நாம் தமிழர் மற்றும் இதர கட்சிகளுக்கு ஐந்து முதல் பத்து சீட்டுகளும் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தமிழக வெற்றி கழகத்திற்கு முப்பத்தி நான்கு புள்ளி ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகளும், திமுக கூட்டணிக்கு முப்பது புள்ளி இருபது சதவீத வாக்குகளும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு புள்ளி எண்பத்தைந்து சதவீத வாக்குகளும், இதர கட்சிகளுக்கு நாலு புள்ளி நாற்பது சதவீத வாக்குகளும் கிடைக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதோடு நிற்காமல் vijay முழுவதுமாக அரசியல் களத்தில் வரும்போது கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்திற்கு மேலும் வாக்குகள் அதிகரிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்த மாதத்திலிருந்து தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வெற்றி நிச்சயம், காத்திருப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை.